நல்லா சுட சுட புசு புசுன்னு பூரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே நான் நீன்னு சொல்லிட்டு போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. அந்த பூரியே மீதி ஆகிடுச்சுன்னா அடுத்த வேலைக்கு கொடுத்தீங்கன்னா ஒருத்தர் கூட சாப்பிட மாட்டாங்க. இதை வந்து நான் சொல்கிற மாதிரி மசாலா பூரியாக பண்ணி கொடுங்க, ஒரு பீஸ் கூட மிச்சம் இல்லாமல் காலியாகிடும். செய்முறை பார்த்துடலாம். Welcome to Sai's recipes. First ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு இதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. இந்த எண்ணெய் நல்லா சூடான பிறகு 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து பொரிய விட்டுருங்க. எண்ணெய்க்கு பதிலாக வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே 3 பச்சை மிளகாவும் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சு மிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து நல்லா பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் 1 கப் அளவுக்கு சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக இஞ்சி பூண்டை வந்து துருவி சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ இதையும் வந்து ஒரு 2 நிமிஷம் போல் பச்சை வாசனை போக வதக்கிடுங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நல்லா பழமாக இருக்க 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா மசியாக வதக்கிக்கலாம். தக்காளிக்கு பதிலாக டொமேட்டோ சாஸ் வேணாலும் சேர்க்கலாம். சாஸ் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சைனீஸ் டேஸ்ட் வரும். இந்த மாதிரி தக்காளி சேர்த்து பண்ணும்போது இந்தியன் டேஸ்ட் கிடைக்கும். இந்த தக்காளி வதங்கட்டும். இதை மூடி வச்சுட்டு இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பூரியை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். பூரி வந்து எப்பயுமே நல்லா சூடாக சாப்பிடும்போது நல்லாயிருக்குங்க. சூடு ஆறிடுச்சுன்னா அதை சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அதில் வந்து ரொம்ப வந்துட்டு எண்ணெய் குடித்த மாதிரி இருக்கும். அதுக்காகவே சாப்பிட பிடிக்காது. ஆனால் அந்த பூரியை நான் சொல்கிற மாதிரி இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாமல் எல்லாருமே வந்துட்டு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்துட்டு நீங்கள் பூரியில் தான் பண்ணணும்னு இல்லை, மீதியான சப்பாத்தி, பரோட்டா இந்த மாதிரி எதில் வேணாலும் பண்ணலாம். எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். எல்லா பூரியும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டேன். நான் வந்து மொத்தம் 8 பூரி எடுத்திருந்தேன். இதே மாதிரி எல்லாமே கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வதக்கி விட்டால் அந்த தக்காளியும் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வந்துட்டு சாஃப்ட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி நல்லா வதங்கணும். இப்போ இது கூட தேவையான மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்து 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மசாலா எல்லாமே உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கரம் மசாலாவுக்கு பதிலாக கறி மசாலா கூட சேர்க்கலாங்க. அது வந்து இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பொடியெல்லாம் எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போக நல்லா கொதித்து வேகணும். அதுக்காக தான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். நிறையா வந்து சேர்க்க வேண்டாம். இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் அந்த தண்ணி எல்லாமே நல்லா வத்திடுச்சு. இந்த மசாலாவும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. கொஞ்சம் கூட அந்த பொடியோட பச்சை வாசனை எதுவுமே இல்லை. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ இது கூட கொஞ்சமாக வந்துட்டு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நம்ம பூரியில் வந்துட்டு ஏற்கனவே உப்பு சேர்த்துருப்போம். அதனால் இந்த மசாலாவுக்கு வந்து தேவையான உப்பு மட்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான மசாலா ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த பூரியெல்லாம் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த பூரி எல்லாத்தையுமே மசாலாவோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சேம் இதே ரெசிபியில் மீதியான இட்லியை கட் பண்ணி சேர்த்து மசாலா இட்லியாகவும் பண்ணலாம். அதுவுமே வந்து டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், மசாலாவோட பூரி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. கடைசியாக கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருவேப்பிலையும் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தலையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. அவ்வளவுதாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் மசாலா பூரி ரெடி ஆகிடுச்சு. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ்ஷாக கொஞ்சமாக வெங்காய தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.